ஒருத்தருக்கு பிள்ளை, ஏன் பிள்ளை தேவை? ஒருத்தருக்கு பிள்ளை வேணும்னு ஆசைப்படுறாரு. ஏன் வேணும்னு ஆசைப்படுறாரு? கண்டிப்பாக உலகத்தில் தோன்றிய எந்த மனிதருக்கும் பிள்ளை என்கின்ற அந்த ஆசை இல்லாமல் இருக்காது. அப்போ பிள்ளையின் பால் மனிதன் தேவைப்படுகிறான்னு அர்த்தம். சந்ததிகளின் பால் மனிதன் தேவைப்படுகிறான்னு அர்த்தம். அப்போ இன்னொன்றின் பால் தேவை உள்ளவன் எப்படி வந்து இறைவனாக இருக்க முடியும்? தேவையற்றவன் தான் இறைவனாக இருக்க முடியும். மனுஷனை பொறுத்த வரைக்கும் தேவை உள்ளவன் அவன், அல்லாஹ் தேவையற்றவன். அப்போ எனவே நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு பிள்ளைகளை உருவாக்கி கொள்ள வேண்டிய அவசியமற்றவனாக இருக்கிறான். அதனால தான் குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் வந்து பிள்ளைகளை உருவாக்கிக்கிட்டான்னு மக்கள் சொல்கிறாங்க, ஆனால் மக்கள் மோசமான சொல்லை சொல்கிறார்கள். அந்த சொல்லை கேட்டு வானம் வெடிச்சிரும், பூமி பிளந்துரும்.